வணக்கம். இயற்கை வழி வேளாண்மை பாஸ்கர், காரைக்கால். இன்றைக்கி நம்ம இலுப்பைப்பூ சம்பாவில் எப்படி கஞ்சி வைப்பது என்பது பற்றி பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இலுப்பைப்பூ சம்பா அரிசி எடுத்திருக்கோம். ஒரு கால் படி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதை இது போல் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சியில், இது வந்து பச்சரிசி, மிக்சியில் போட்டு நல்லா ரவா பக்குவத்துக்கு நம்ம அதை அரைச்சிக்கணும். இந்த இளம் பச்சையாக இருக்குது பாருங்கள், இளம் பச்சையாகவும் கொஞ்சம் வெள்ளையாகவும் இருக்கிறதெல்லாம் வந்து இலுப்பப்பூ சம்பா அரிசி. அது கூட கருப்பு அரிசியும் சிவப்பு அரிசியும் இருக்குது. அது கொஞ்சம் கலப்பாக விளைஞ்சது, அதனால் நமக்கு எந்த தீங்கும் கிடையாது. அதனால் நம்ம கவலைப்பட வேண்டாம். இது போல் இயற்கையில் விளையிறதுலையும் இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள்லையும் இது போல் கலப்பு இருக்கிறது இயற்கையான ஒன்று. அதை நம்ம விதைக்காக மட்டும் தூய்மைப்படுத்தி எடுத்துப்போம். இப்போ இதை வந்து நம்ம ரவா பக்குவத்துக்கு கொஞ்சம் அரைச்சிக்கிறது நல்லதுங்க. இப்போ நம்ம அரிசியை, இலுப்பப்பூ சம்பா அரிசியை நல்லா ஒரு ரவா பக்குவத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை இப்போ திருப்பியும் இது போல் எடுத்துக்கிட்டு நம்ம அரைச்ச அந்த இலுப்பப்பூ சம்பா அதை வந்துட்டு இது போல் நல்லா ரவா பக்குவத்துக்கு அரைச்சிட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வேகும். இப்படியே நம்ம பண்ணுறது பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து நம்ம தொடர்ந்து இது போல் கொஞ்சம் அரை அரை சிம்முங்கிறத விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வச்சுட்டு கேஸை வந்து அரை பக்குவத்தில் வைக்கணும். வச்சுட்டு நம்ம தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் இது போல் இடைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைனா இது அடி பிடிச்சிரும், இல்லைனா கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். அது கொஞ்சம் நமக்கு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் இருக்காது. அதே போல் அடி பிடிச்சி கொஞ்சம் வீணாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அடி பிடிக்கவே விடக்கூடாது. இது போல் கிட்டே இருந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு அளவுக்கு மேலே இப்படி தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த அரிசி வந்து கொஞ்சம் வெந்து நல்ல ஒரு பக்குவமாக கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுட்டு கூட கிண்டுறதை கூட நிறுத்தலாம். கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டலாம். அது வரைக்கும் நம்ம இது போல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த இலுப்பப்பூ சம்பான்றது பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து இலுப்பைப்பூ மரங்கள் அப்படிங்கிறது அந்த காலத்தில் நிறைய இருந்தது. அதனுடைய ஒரு பூ, அந்த பூ வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். ரொம்ப மனதை வந்து ஒரு மயக்கிறது மாதிரி நம்ம சுவாசம் பண்ணாலே ஒரு எல்லாருக்கும் அந்த வாசனை பிடிக்காது, ரொம்ப ஒரு ஆழமான ஒரு வாசனையாக இருக்கும். அதனால் அந்த மனம் வந்து சில பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு ரொம்ப விருப்பமாகவும் இருக்கும். அதுலேருந்து சர்க்கரைலாம் தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இலுப்பை எண்ணெயும் கோயிலில் விளக்கேற்றுறதுக்கும் அதை வந்து சுத்தி பண்ணி சமைக்கிறதுக்கும் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு மரம். அதெல்லாம் இன்றைக்கி நிறைய அழிஞ்சு போச்சு. எங்கேயோ ஒரு சில மரங்கள் தான் இருக்குது. அந்த பூவினுடைய வாசனை எப்படி இருக்குமோ அதே வாசனை இந்த அரிசிக்கு இருக்கும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம நாட்டில் வாழ்ந்த ஆதி காலத்து சித்தர்கள் அந்த பூவில் இருக்கக்கூடிய வாசனையை ஒரு அரிசியில் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த காலத்திலேயே இந்த புதிய ரகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த இலுப்பப்பூ வாசனையை இந்த நெல்லுக்குள்ளே புகுத்தி இவங்க வந்து இந்த ரகத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை நம்ம இந்த மாதிரி கஞ்சி இது போல் கஞ்சி காய்ச்சிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும். இந்த பூ வாசனை வந்து ரொம்ப நல்லா வரும். இந்த அரிசி வந்து பிரெயினோட செயல்திறனை வந்து நல்லா வச்சுக்கக்கூடிய ஒரு அரிசி. அதே போல் இதுக்கு வந்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிற தன்மையும், பக்கவாதம், அதே போல் முடக்குவாதம், இது போன்ற நோய்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது. நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு சிறப்பான அரிசி. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பாருங்கள், அது போல் தனித்தனியாக பிரிஞ்சிருக்காது. இப்போ நல்லா வெந்துருச்சு, நல்லாவே வந்து நமக்கு திக்னஸாக வந்துருச்சு பாருங்கள். இது வந்து நான் 2 பேர் குடிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். ஒரு கையால் ஒரே ஒரு பிடி அரிசி தான், நல்ல ஒரு பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அரிசி தான் நான் வந்து எடுத்தேன். அது வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் கால்படின்னு சொல்லி ஒன்று பயன்படுத்துவோம். அதில் வந்து அரைப்படி அளவுக்கு தான் நம்ம அரிசியை வந்து எடுத்துருக்குறோம். அதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரொம்ப நேரமும் ஊற வைக்க வேண்டாம், ஏன்னா இது பச்சரிசி தான். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம், இல்லை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தான் அந்த வாசனை, அந்த அரிசியில் உள்ள அந்த வாசனை வந்து இருக்கும். இல்லைன்னா அந்த வாசனைன்றது இல்லாமல் போகிறதுக்கு உள்ள வாய்ப்பு இருக்குது. அதனுடைய தன்மை வந்து குறையும், மருத்துவ குணம்லாம் குறையும். அதனால் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா அதனுடைய நல்ல வாசனைங்கிறது குறைஞ்சி வேறு விதமான ஒரு வாசனை வந்து அதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப நேரமும் ஊற வைக்க வேணாம், 1 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும்.
இந்த வாசனை தான் நமக்கு வந்து ஒரு நல்ல மருத்துவ குணமாக செயல்படுது. இப்போ நம்ம மலர் மருத்துவம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது போல் அந்த வாசனை, இந்த தேனும் பார்த்திங்கன்னா மலர்லேருந்து எடுக்கிறப்ப அதனுடைய வாசனை வந்து நமக்கு தேன் வழியாக கிடைக்கிது. அதில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தம், அதில் இருக்கக்கூடிய அந்த பூ கூடிய உள்ள எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு ஒரு பெரிய மருத்துவ குணத்தை கொடுக்குது. அதே போல் இந்த அரிசிலையும் இந்த வாசனை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாசனை தான் நம்ம மூளைக்கு வரைக்கும் போய் இதை நுகர்றப்பவே நமக்கு அந்த வாசனை மூலமாக நல்ல மருத்துவ குணத்தை கொடுக்கும். நம்ம சாப்பிட்றப்ப இன்னும் சிறப்பாக செயல்படும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அரிசி தான் அந்த இலுப்பப்பூ சம்பா. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல கஞ்சி வந்து நல்லா வெந்துருச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு தான் இதை வந்து நம்ம வேக வச்சுருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல கஞ்சி பதம் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இந்த சூடு இருக்குது பார்த்திங்களா, இந்த சூடு ஆறுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆகும். அப்போ தான் நம்ம குடிக்கிற பக்குவத்துக்கு வரும். இப்போ நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். நம்ம மூடி வைக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, இது நல்லா இறுகலாக ஆகிடும். நான் காமிக்கிற திருப்பி நல்லா இறுகலாகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி திருப்பியும் கரைச்சிக்கலாம். தண்ணி மட்டும்தான் ஊற்றணும்னு இல்லை, நம்ம மோர் சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்குறப்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதே போல் மோரும் நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். மோர் வேணாலும் போட்டு குடிக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதை பற்றின இன்னொரு முறை இதை வந்து மருத்துவ குணத்தை வந்து சொல்லிடுறேன். இது வந்து பக்கவாதத்திற்கு வந்து ரொம்ப நல்லது. அதே போல் எலும்புகளை வந்து நல்ல வலுவடைய செய்யக்கூடிய ஒரு வகையான அரிசி. அதே போல் குழந்தைகளுடைய மூளை செயல்பாட்டு திறனை வந்து அதிகரிக்கும். மூளை செயல்பாட்டு திறன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு. ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்து அந்த அரிசியெல்லாம் நம்ம கொடுக்கலாம். அதே போல் இப்போல்லாம் அந்த ஆட்டிசம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ இந்த குழந்தைங்களுக்கு இந்த அரிசியை கொடுக்கலாம். இது வந்து பேச்சு தன்மையையும் வளர்க்கும். மூளை செயல்பாட்டு திறன் வளர்கிறதுனால பேச்சு திறனும் நல்லாயிருக்கும். அதே போல் பெரியவங்களுக்கு வந்து மூட்டு வலி, அதே போன்று கால் வலி, இது கை வலி, முதுகு வலி, இந்த மாதிரியான உடல் வலிகளை வந்து இது வந்து சரி செய்யும். அதே போல் நீரிழிவு நோய்க்கும், ஏன்னா ஒரு அரிசி சாப்பிட்றாங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே நீரிழிவுங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால அந்த நீரிழிவு நோய் உள்ளவங்க சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீரிழிவு நோய் உள்ளவங்களும் இந்த அரிசியை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அரிசியை எடுத்துக்கிறப்ப நீரிழிவு நோயும் கட்டுப்படும்.
உடலுக்கு வந்து நிறைய இயற்கையான முறையில் விளையிறப்போ நிறையா சத்துக்களும் வந்து கிடைக்கும். இந்த அரிசி வந்து பெரும்பாலும் சந்தைகளில் கிடைக்கிறப்போ விலை வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் நேரடியாக விளைய வைக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு சாதாரணமாக நெல்லுலாம் இன்றைக்கி வந்து 45 மூட்டை 50 மூட்டை கூட விளைய வைக்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. சாதாரணமான விவசாயம் பண்ணுறவங்க 35 40 மூட்டை 50 மூட்டைலாம் கூட விளைய வைக்கிறாங்க. இயற்கையில் விளையிறப்ப ஒரு ஏக்கருக்கு ஆத்துருக்கி செடி, தூய மல்லி இதெல்லாம் 25லேருந்து 30 மூட்டை அளவுக்கு விளையும். ரசாயன விவசாயங்கிறது 45, 50, 60 மூட்டை கூட விளையுது. ஆனால் இயற்கையில் விளைய வைக்கிறப்போ ஒரு 30 மூட்டை வரைக்கும் நமக்கு 25லேருந்து 30 மூட்டை தூய மல்லி, ஆத்துருக்கு செடி, தங்க சம்பா இதெல்லாம் விளையும். ஆனால் இந்த இலுப்பப்பூ சம்பா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ தான் நம்ம இதை கவனித்தாலும் அது ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 15 மூட்டை வர்றதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த நெல் வந்து அப்படி தான் விளையும். நெற்க நட்டாலும் சரி எப்படி நட்டாலும் வந்து ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 15 மூட்டை தான் வரும். அப்போ இந்த நெல்லுக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ விலை இருக்குது பார்த்தீங்கன்னா, நாங்களே வந்து 3500 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் விலை இருக்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம் ஒரு 60 கிலோ மூட்டை. அதனால் இந்த அரிசியோட விலை வந்து பார்த்திங்கனாக்கா கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் இதனுடைய நிறத்தை பார்த்து நம்ம வாங்குறது ரொம்ப முக்கியம். இந்த நிறம், இந்த வாசனையும் அந்த நிறமும், நிறம் வந்து இளம் பச்சையாக இருக்கணும். அதே போல் வாசனை வந்து இலுப்பை பூ சம்பா அரிசியோட இலுப்பை பூவோட வாசனை வந்து அந்த அரிசியில் இருக்கணும். இதுதான் அந்த இலுப்பை சம்பாவுடைய சிறப்புகள். நிறைய பேருக்கு எப்படி கஞ்சி வைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் வந்து நம்மளே வந்து இந்த வீடியோவை அவங்க பார்வைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எடுத்து கொடுத்துருக்கேன். இது இலுப்பப்பூ சம்பாவில் மட்டும்தான் நம்ம எடுத்து காமிச்சாலும் இதே மெத்தடு தான். இதே மாதிரி ஒரு நம்ம இலுப்பப்பூ சம்பாவை 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வைக்க சொன்னோம். இதே நீங்கள் மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருங்குருவை, பூங்கார் எந்த அரிசியாக இருந்தாலும் சரிதான், ரத்தசாலி, இந்த மாதிரி எந்த அரிசியை எடுத்தாலும், பால்குட வாழை, கருடன் சம்பா, வாழைப்பூ சம்பா, எதை எடுத்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதிகபட்சமாக 3-4 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஊற வைக்கிறதுனால பெரிய வேறு எந்த மாற்றமும் இருக்காது. நமக்கு வந்து அதை கையாள்வதற்கு, வேக வைக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் எளிதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஊற வைக்க சொல்கிறோம். அதை ஊற வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்க, நன்றி. இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை நிறுத்திட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம்னாக்க, அரை மணி நேரம் வச்சுருந்தோம்னா நல்லா கெட்டியாயிரும். அப்புறம் திருப்பி நம்ம தண்ணியை ஊற்றி கொஞ்சம் இதே மாதிரி கூழ் பக்குவத்துக்கு நம்ம திருப்பியும் மாற்றுறபடி இருக்கும். நன்றி, வணக்கம்.